சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே போற்றி. ஹர ஓம் நம சிவாய. ஞானம் நம சிவாயம், நிலையே நம சிவாயம், தவமே நம சிவாயம், அமுதம் நம சிவாயம். நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய.
யத்தீஸ்வர் ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்காரு. ந- நிறையா ட்ரை பண்ணியிருக்காரு ஃபஸ்ட் டைமாக. அண்ட் அதில் நிறைகளும் அஹ், குறைகளும் இருந்தால் கூட மக்கள் வந்து அஹ், அதை மன்னித்து ஆதரித்து அவரை உங்கள் ஃபேமிலியில் எங்கே, அதாவது நம்ம ஃபேமிலி, தமிழ்நாட்டு மக்களே நம்ம ஃபேமிலி. ஸோ உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு. ஒரு பக்தி பாடல் ஃபஸ்ட்டு டைமாக பண்ணியிருக்காரு.
ஃபஸ்ட் ரிலீஸே சாமி பாட்டாக இருக்கணும் தான் ஆசை இருந்துச்சு. அதுதான் இந்த ஐடியாவே. அது இங்கே குட்டியிலேருந்து வந்துட்டுருக்கேன் திருவண்ணாமலைக்கு. அதுதான் இங்கே ரிலீஸ் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. இங்கே மேனேஜ் பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நெக்ஸ்ட்டு ரெகுலர் ஆல்பம் பண்ணுறதா, ரெகுலர் இந்த சினிமா ஆல்பம் மாதிரி.